ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நாள்தோறும் ஒரு முட்டை சாப்பிடுங்கள் என மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். அதனால் கோழி முட்டையை மட்டும் சாப்பிடாமல் காடை முட்டையையும் கொஞ்சம் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். இறைச்சிகளை சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. விதவிதமான இறைச்சிகளை பலர் விரும்பி சாப்பிடுகிறார்கள். அந்த வகையில் காடை இறைச்சி சற்று பிரபலமாக கருதப்படுகிறது. சாலையோர தள்ளுவண்டி கடைகள் முதல் நட்சத்திர ஓட்டல்கள் வரை காடை இறைச்சிகள் விற்பனை அதிகம் செய்யப்படுகின்றன. காடை இறைச்சியைப் போல அதன் முட்டையும் சமீப காலமாக பிரபலம் அடைந்து வருகிறது. காடைகள் ஒரு வருடத்திற்கு சுமார் 250 முட்டைகள் வரை இடுகின்றன. இது கோழி முட்டையை காட்டிலும் சுவை மிக்கதாகும். 100 கிராம் காடை முட்டையில் கொழுப்பு 3.6 கிராம், சோடியம் 141 மில்லிகிராம், பொட்டாசியம் 132 மில்லிகிராம், கார்போஹைட்ரேட் 0.4 கிராம், சர்க்கரை சத்து 0.4 கிராம், புரதச்சத்து 13 கிராம், வைட்டமின் ஏ 10 கிராம், கால்சியம் 6 கிராம், vitamin D 13%, vitamin B12 26% மற்றும் மக்னீசியம் 3% போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன. இதில் கோழி முட்டைகளை விட 3 முதல் 4 மடங்கு வரை அதிகமான உணவுச் சத்துக்கள் நிறைந்துள்ளன. கோழி முட்டையில் 11% புரதம் உள்ளது. ஆனால் காடை முட்டையில் 13% புரதம் இருக்கிறது. இதில் இரும்பு சத்து, பொட்டாசியம், பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து ஆகிய சத்துக்கள் கோழி முட்டையில் இருப்பதை விட அதிக அளவு இருக்கிறது. மேலும் HDL என்னும் கொழுப்பு சத்து உள்ளதால் வயதானவர்களும் இதை உண்ணலாம். காடை முட்டையில் உடலுக்கு கேடு விளைவிக்கும் கொழுப்பு சத்து குறைந்து மனித மூளையை இயக்கும் கோலின் என்னும் வேதியியல் பொருள் நிறைந்துள்ளது. இரத்த சோகை சிகிச்சைக்கு காடை முட்டைகள் உதவுகின்றன. இரத்தத்தில் உள்ள நச்சுக்களையும் உலோகங்களையும் வெளியேற்றுகின்றது. புற்றுநோய் பெருக்கத்தை தடுத்தும் அதற்கு எதிராகவும் செயல்படுகிறது. ஆண்களின் ஆண்மைத்தன்மையை மீட்க இது உதவுகிறது. நினைவாற்றல் மற்றும் மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியின் இயக்கத்தையும் உடல் உறுப்புகளையும் வலுவடைய செய்கிறது. இதய தசைகளை பலப்படுத்துகிறது. தோலின் நிறத்தை மேம்படுத்தும் வல்லமை கொண்டது. காடை முட்டையின் மஞ்சள் கருவில் அதிகம் காணப்படுகின்ற கோலினிஸ்ட்ரேஸ் நொதி மூலம் அல்சைமர் நோய் உருவாகும் ஆபத்தை தடை செய்கிறது. குழந்தைகளுக்கு உணவில் தினமும் 2 காடை முட்டைகள் கொடுத்து வந்தால் நல்ல உடல் வளர்ச்சி பெற்று தொற்று நோய் தாக்கத்திலிருந்து காப்பாற்றப்படுவார்கள். காடை இறைச்சியும் முட்டையும் கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் சத்துள்ள உணவாக பயன்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.